அனைவரும் இணைந்து வாழ வேண்டும் என்பதையும் பொறுமை, நட்பு, நம்பிக்கை போன்றவற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் நம் வாழ்க்கையிலும் இதை மனதில் வைத்து பொறுமை, நட்பு, நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிப்போம் என நம்பி இக்கதையை பார்க்கலாம். ஒரு காலத்தில் கடற்கரையின் அருகே பெரிய பசுமை வனம் இருந்தது. அந்த வனத்தின் பெயர் அன்பு வனம். அங்கே பிரம்மாண்டமான பனைமரங்கள், கமழும் மலர்களால் நிரம்பிய பூங்காக்கள், குளிர்ந்த நீரோடைகள் இருந்தன. புழுக்கள், பறவைகள், விலங்குகள் எல்லோரும் அங்கே அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்தனர். வானில் பறக்கும் கிளிகள் இனிமையான பாடல்கள் பாடும். நதியில் மீன்கள் துள்ளி துள்ளி ஆடின. வனத்தின் நடுவே இருந்த ஒரு பெரிய பாறையில் ஒரு சிங்கம் ஒவ்வொரு காலையிலும் எழுந்து வனத்தை கண்காணித்து பார்த்து மகிழ்ந்தது. அவன்தான் ராஜா. ராஜா ஒரு நல்ல அரசன். அவன் சொன்னது எல்லோருக்கும் நன்மைதான். எப்போதும் ஒரே வார்த்தை சொல்வான், நாம் ஒற்றுமையுடன் வாழ்ந்தால் எதையும் வெல்லலாம். அந்த வனத்தில் ஒவ்வொரு விலங்குக்கும் தங்கள் பணி இருந்தது. யானை யுகேஷ் புதர்கள் மற்றும் மரங்களை பாதுகாக்கும். நரி நந்து பிரச்சனை வந்தால் தீர்வு காணும். கிளி கவி முக்கியமான செய்திகள் கொண்டு வருவாள். முயல் சிம்பு கடிதங்களை ஓடி ஓடி கொண்டு செல்வான். அப்படி அமைதியான ஒரு காலை, எல்லோரும் சந்தோஷமாக இருந்த சமயத்தில் அந்த நதி ஓரம் ஒரு புதிய விலங்கு வந்தது. ஒரு பெரிய பச்சை நாகம். அவனது பெயர் நதி. நதி சற்று கொடூரமானவனாக இருந்தான். அவன் முதலில் தன்னை மிகவும் நல்லவனாக காட்டினான். அவன் எல்லோரிடமும் இனிமையாக பேசினான், நான் உங்களைப் போலவே நண்பன்தான் என்று. ஆனால் அவனுடைய உள்ளத்தில் தீங்கு பதிந்திருந்தது. அவன் எண்ணியது, இந்த வனத்தையே நான் ஆள வேண்டும். அதற்காக எல்லோரிடமும் சிறு சிறு சண்டைகள் உருவாக்க தொடங்கினான். முதலில் முயல் சிம்புவிடம் சென்று சொன்னான், யானை யுகேஷ் உன்னை சிறிதும் மதிக்கவில்லை, நீ வெறும் ஓடுகிறவன் என்றுதான் நினைக்கிறான். இதை கேட்ட சிம்பு சற்று வருந்தினான். பிறகு கிளி கவியிடம் சென்று சொன்னான், நரி நந்து நம்மை எல்லாம் முட்டாள்களாக நினைக்கிறான். இப்படி சிறு சிறு சண்டைகள் நடக்க தொடங்கின. அன்பு வனம் ஓர் நேரத்தில் அமைதியாக இருந்தது. இப்போது எல்லோரும் ஒருவரை ஒருவர் சந்தேகிக்க தொடங்கினார்கள். ராஜா இதை கவனித்தான். அவன் நந்துவையும் யுகேஷையும் அழைத்து கூறினான், நாம் ஒன்றாக பேச வேண்டும், பிரச்சனையை புரிந்து தீர்க்க வேண்டும். அப்படி ஒரு நாளில் வனத்தில் அமைதி நழுவியது. ஒவ்வொருவரும் ஒருவரை சந்தேகித்தார்கள். முயல் சிம்பு யானை யுகேஷை காணும்போது முகத்தை திருப்பிக் கொண்டான்.
சின்ன கதை சொல்லியாக மாறினார்.
கிளி கவி நரி நந்துவிடம் பேசாமல் பறந்து ஓடிவிட்டாள்.
பிறகு அப்பாவுடன் தோட்ட வேலை, அம்மாவுடன் சமையல், சிறிய சிறிய ஓவியங்கள் வரைந்தார்.
சிறு சிறு குழுக்கள் பிரிந்து பேச ஆரம்பித்தன. ஒன்றுபட்ட வனம் இப்போது பல சிறு சிறு குழுக்களாக மாறிவிட்டது. ஒரு நாள் பெரிய சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. அனைத்து விலங்குகளும் பறவைகளும் ஒன்று கூடியன.
ராஜா சிங்கம் பாறையின் மேலிருந்து கூர்ந்து பார்த்தான். அவனுடைய மனம் வருந்தியது. அவன் ஓர் ஆழமான சுவாசம் எடுத்து கூறினான், என்ன நடக்கிறது? நமது வனம் இப்படி பிரிந்து போகலாமா? நாம் எப்போதும் ஒன்றாய் இருந்தோம் அல்லவா? அப்போது யுகேஷ் தன் தொந்தரவுடன் சொன்னான், ஆமாம் ராஜா, ஆனால் சிலர் எங்களை மதிக்கவில்லை, சிறியவர்களை நன்றாக கருதவில்லை. அதை கேட்ட சிம்பு உடனே கூறினான், யார் யார் சிறியவன்? எதற்காக நம்மை இழிவாக நினைக்கிறார்கள்? கிளி கவி தன்னுடைய சிறிய இளஞ்சிவப்பு சிறகுகளை விரித்து கூச்சலிட்டாள். நம் நண்பர்கள் நம்மை நம்பவில்லை, நமது அறிவை கேவலப்படுத்துகிறார்கள். இப்படி ஒருவரின் மேல் ஒருவர் குற்றம் சுமத்தினர். நதி நாகம் நதி ஒதுங்கி நின்று சிரித்தான். அவன் எண்ணினான், என் வேலை வெற்றி பெற்றது. இப்போது வனம் எனது கட்டுப்பாட்டில் வரும். ராஜா எல்லா விலங்குகளையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் பின்னர் மெதுவாக சொன்னான், சரி, உங்களது வேதனைகள் உண்மைதானா என ஒரு பரிசோதனை செய்ய வேண்டும். உண்மையை தெரியப்படுத்த யாரேனும் துணிந்தால் மட்டும் நம்முடைய உண்மையான நட்பு தெரியும்.
சாமர்த்தியமானவனாக இருக்கிறாய், வாழ்த்துக்கள் தாமு.
விலங்குகள் ஒன்றாக தலை குனிந்தன. அப்போது நரி நந்து முன்னே வந்து சொன்னான், ராஜா, எனக்கு புரிகிறது.
விடுமுறை முடிவில் தாமு தன் வீட்டில் ஒரு சிறிய விடுமுறை நல்வாழ்வு விழா வைத்தான்.
இதெல்லாம் யாரோ ஒருவரால் உண்டாகும் பிசுக்கள். நாம் உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். ராஜா புன்முறுவல் செய்தான்.
அம்மா, அப்பா, பூவி, பாட்டி எல்லாம் வந்தாங்க.
அப்படிதான் நந்து, நாம் உண்மையை வெளிச்சத்தில் கொண்டு வருவோம். அந்த இரவு முழுவதும் நந்து யோசனை செய்தான்.
தாமு தான் செய்த ஓவியம், வாசித்த புத்தக பட்டியல், எழுதிய சிறு கதைகள், சேவை நாட்கள் எல்லாம் ஒரு அழகில் தொகுத்து காட்டினான்.
கிளி, கவி மற்றும் முயல் சிம்புவையும் சந்தித்தான். அவன் சொல்லிய திட்டம் கேட்டபோது எல்லோருக்கும் ஆச்சரியம். அதான் நமது நட்பை மீட்கும் வழி என்று அவர்கள் ஒருமித்தனர். அடுத்த நாள் வனத்தின் நடுவில் பெரிய கூட்டம் ஒன்று அழைக்கப்பட்டது.
விடுமுறை என்பது சும்மா தூங்க வேண்டிய நேரமில்லை, இது வளர வேண்டிய நேரம்னு தாமு உரையாற்றினான்.
நந்து ஒரு சிறிய பைத்தியக்கார போல் நடித்தான். அவன் கூச்சலிட்டு கூறினான், வனத்தில் பெரிய செய்தி, நம்மில் ஒருவன் அரசனாக வேண்டும் என்பவன் இருக்கிறான்.
அனைவரும் கைத்தட்டினார்கள். அப்பா சொன்னார், நீ பெரியவன் தான் தாமு, வெயிலின் வரவேற்பை நீ வாழ்ந்தவனாய் மாறிட்டன்னு மகிழ்ச்சியுடன் சொன்னார்.
அவனை கேட்ட எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தனர். நதிநாகம் தன்னுடைய விழிகளை சற்று சிறிதாக கொண்டான். அவன் மெதுவாக, யார் அது என்று கேட்க நந்து சொன்னான், நாம் சோதனை செய்வோம், உண்மை கண்டுபிடிப்போம்.
இந்த கதையின் நற்பாடம் என்னன்னா, விடுமுறை என்றால் ஓய்வு மட்டும் இல்லை, அது ஒரு வாய்ப்பு.
அவர்கள் அனைவரும் குளிர்ந்த நீரோடையின் அருகே சேகரித்தனர். அங்கு நந்து ஒரு சிறிய பழிவேங்கை ஓர் உண்மை வெளிப்படுத்தும் விளையாட்டு ஏற்பாடு செய்தான்.
புதுசா கற்றுக்க, தன்னம்பிக்கை வளர்க்க, நேரத்தை மதிக்க அந்த வாய்ப்பை நம்ம முழுமையாக பயன்படுத்தணும்.
அந்த விளையாட்டு விதி, ஒவ்வொருவரும் நன்மையாக உண்மையை சொல்ல வேண்டும். பொய் சொன்னால் நீரோடையின் பனிக்கட்டி மோதும்.
நம்ம விடுமுறை நேரம் நம்ம வாழ்க்கைய மாற்றக்கூடிய பொக்கிஷம்.
முதலில் யோகேஷ், பிறகு சிம்பு, பிறகு கிளி.
அதை பயனுள்ளதா செலவிட்டால் நம்மளை நாமே புதுப்படுத்திக்கலாம்.
எல்லாரும் தங்கள் உண்மையை சொன்னார்கள். யுகேஷ், நான் சிம்புவை மதிக்கிறேன், அவன் வேகத்தை ரசிக்கிறேன்.
இந்த விடுமுறையை அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் செலவிடுவீங்க என்கிற நம்பிக்கையில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சிம்பு, நானும் யுகேஷை சகோதரன் போல் நேசிக்கிறேன். அவன் தாயாக எனக்கு அக்கறை காட்டுவான். கவி, நந்து என் அறிவை மதிப்பார். நான் ஒருபோதும் அவன் மேல் கோபமில்லை.
சரி சுட்டீஸ், இனி தூங்குங்க. இனிய கனவுகளுடன் சந்திப்போம் அடுத்த கதையில்.
இதை கேட்டதும் ஒரு மெல்லிய குளிர் அவர்கள் இதயங்களை தொட்டது. உண்மை வெளிச்சம் பரவியது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போது நந்து நதி நாகத்தை கடைசி கேள்வி கேட்டான்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நதி, நீ எப்போது நம் வனத்திற்கு வந்தாய்?
பாய்.
உன் நோக்கம் என்ன?
அப்போது நதிநாகம் கொஞ்சம் பதறினான். அவன் பொய் சொன்னான். நான் நண்பனாகவே வந்தேன், நான் உங்களை இணைக்கவே வந்தேன். அடுத்த சில நொடிகளில் பனிக்கட்டி திடீரென அவரது உடலை சுற்றி உறைவேற்றியது. அவனை சுற்றி குளிர்ச்சியும் தனிமையும் வந்தது. அனைவரும் ஒரே நேரத்தில் புரிந்து கொண்டார்கள், பொய் பேசுபவர் நதிநாகம்தான். அப்போது ராஜா ஒரு ஆழமான குரலில் கூறினான், பொய் எப்போதும் வெளிப்படும், அன்பும் உண்மையும் தான் நிலைத்து நிற்கும். நதிநாகம் நெஞ்சில் வெடித்தது. அவன் தன்னை தானே வெட்கப்படுத்திக் கொண்டான். அவன் விழுந்து மன்னிப்பு கேட்டான். மன்னிக்கவும், நான் பொறாமையால் இப்படி செய்தேன். இப்போது என் தவறை உணர்ந்தேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். வனத்து விலங்குகள் ராஜாவின் பரிந்துரையால் நதிநாகத்தை மன்னித்தன. அந்த உண்மை விளையாட்டு முடிந்ததும் வனத்தில் பசியான அமைதி பறந்தது. அனைத்து விலங்குகளும் நிதானமாக ஒருவரை ஒருவர் பார்த்தனர். முன்னும் இருந்த சந்தேகங்கள், சிறு சிறு பொறாமைகள் எல்லாம் அழிந்து போயின. அவர்கள் உணர்ந்தார்கள், நம் நட்பு, நம் ஒற்றுமைதான் நமது வலிமை என்பதை. முயல் சிம்பு சிரித்துக்கொண்டு யானை யுகேஷின் தோளில் கையால் தட்டினான். நீ எனக்கு பெரிய சகோதரன் மாதிரிதான். உன்னுடன் இருக்கும்போதுதான் நான் பாதுகாப்பாக உணர்கிறேன். யுகேஷ் சிரித்தான். நீ என் சக்தி. நீ இல்லை என்றால் எத்தனை செய்திகளும் தப்பி போய்விடும். அந்த நேரத்தில் கிளி கவி அதன் ஆழமான சிறகுகளை விரித்து ஒரு இனிமையான பாடல் பாடினாள். நண்பர்களே, நட்பே நம் உயிர், நட்பே நம் பெருமை. காடெங்கும் அந்த இனிமை பரவியது. மரங்கள் துள்ளின, நதிகள் நகைத்தன, வானத்தில் மேகங்கள் கூட புனைந்தன. அப்போது நந்து நரி சொன்னான், நாம் மீண்டும் ஒன்றாகிவிட்டோம். இதுதான் நமது உண்மையான வெற்றி. ராஜா சிங்கம் பெருமையாக கூர்ந்தான், நாம் அனைவரும் ஒரே குடும்பம். இதை மறக்காமல் வாழ்ந்தால் நம்மை வெல்ல யாரும் முடியாது. நதிநாகம் தொலைவில் நின்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனதில் ஒரு உணர்ச்சி, அன்பும் பொறுமையும் தான் உண்மையான சக்தி. அவன் மெதுவாக வந்தான். குனிந்து நன்றியோடு பேசினான். நீங்கள் என்னை மன்னித்து புதிய வாழ்க்கை கொடுத்தீர்கள். நானும் இனிமேல் உண்மையான நண்பனாக வாழ விரும்புகிறேன். அதை கேட்ட அனைத்து விலங்குகளும் ஒரே வார்த்தை கூச்சலிட்டனர், நீங்கள் நம்முடன். அந்த நாள் முதல் வனத்தில் மேலும் கூடுதல் சந்தோஷம் நிலவியது. ஒவ்வொரு நாளும் புதுமையாக இருந்தது. நதிநாகம் உண்மையாக மாறினான். அவன் செய்த பாவங்களை மனமாற்றத்துடன் நேர்த்தி கொண்டான். அவன் காலை முதலே பிற நலனுக்காக வேலை செய்ய தொடங்கினான். மழை காலத்தில் நதிநாகம் பெரிய மரங்களின் அடியில் குண்டான குழிகளை சுருண்டு வைத்து தண்ணீர் தேக்கி வைத்தான். அதனால் சிறிய விலங்குகள் பசுமை நீரை பருக முடிந்தது. வேப்ப மரத்தின் அடியில் புதிய குடில்கள் கட்டி கொடுத்தான். பூனைகள், முயல்கள், குரங்குகள் எல்லாம் தங்கும் இடமாக ஆனது. ஒரு நாள் முயல் சிம்பு ஓடி வந்து சொன்னான், நதி அண்ணா, நீங்க இப்படி செய்வீங்க என்று யாரும் நினைக்கவே இல்லை. நதிநாகம் மெதுவாக சிரித்தான். மாற்றம் என்றால் உணர்வோடு வரும். யாரும் பிறக்கும் போது கெட்டவர்கள் இல்லை. உணர்வுதான் நம்மை மாற்றும். இதை கேட்ட யுகேஷ் பெரிய தும்பிக்கையால் நதி நாகத்தின் மீது மெதுவாக தட்டினான்.
நீ இப்போது எங்கள் பெருமை. அப்போது வனத்தில் அனைவரும் கூடி ஓர் பெரிய சந்திப்பை ஏற்பாடு செய்தனர். அது ஒரு சிறப்பு நாள். அன்று வனத்தில் பெரிய திருவிழா நடந்தது. மரங்கள் வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டன. பூங்காற்று மெதுவாக வீசியது. கிளிகள் இனிமைமிக்க பாடல்கள் பாடின. யானைகள் தங்கள் தும்பிக்கைகளை உயர்த்தி சந்தோஷம் காட்டின. புதர்களில் சிறிய விளக்குகள் தொங்கின. இரவுக்கு சிறந்த ஒளி. அந்த விழாவில் ராஜா சிங்கம் ஒரு பெரிய உரை கொடுத்தான். நண்பர்களே, நாம் மறந்திடக்கூடாது. ஒற்றுமை நம்மை வாழ வைத்தது. உண்மையோடும் அன்போடும் நம்மை வளமாக்கியது. பொறாமை, பொய், பகை இவை நம்மை சிதைக்கும். ஆனால் உண்மை, நம்பிக்கை, நட்பு இவை நம்மை உயர்த்தும். நாம் எப்போதும் ஒன்றாக இருக்க வேண்டும். அனைவரும் கைத்தட்டினார்கள். வனம் முழுவதும் சந்தோஷம் பரவியது. அந்த இரவு வானில் வானவில் வெளிக்காட்டியது. அதுபோலவே வனத்தின் நண்பர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிறமாய் ஒரே வானவிலாக இணைந்து பிரகாசித்தார்கள். அந்த அன்பு காட்டில் ஒவ்வொருவரும் சந்தோஷத்துடன் ஒற்றுமையுடனும் வாழத் தொடங்கினார்கள். இந்த கதையிலிருந்து தெரிந்தது என்னவென்று குழந்தைகளிடம் கேட்டு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கற்றுக் கொடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.